ஞாயிற்றுக்கிழமை நான் இப்போ நான் அடித்து என்ன தள்ளி விடுத்து கதவில் பிடிச்சி இழுத்தாலே நான் கை நொந்து நான் டொய்லெட்டு கூட போக வழி இல்லாமல் நான் போய் ஒரு பத்து கிலோ மறைஞ்சு போய் டொய்லெட்டு வழியில் இருந்துட்டு வந்தேன். நான் மகளின் கடை மகளின் டெலிஃபோனுக்கு போலீஸ் டெலிஃபோன் அடிக்கிறான், லில்லிஸ்வரம் போலீஸ் என்னன்னு சொல்லி. அப்போ நான் கடந்தது வாச்சிட்டு நான் தலையில் கையை வச்சு குளறி அழுது கொண்டு இது என்னடா கரைச்சல் நடந்தது. அப்போ நான் சொன்னேன், இவர் எனக்கு அடிச்சிட்டார், இப்படி இப்படி எனக்கு காசு வரணும் என்று சொல்ல டக்குண்ட புருஷனும் பஞ்சாயம் ஓடி வந்து வியாழக்கிழமை அவள் பன்னெண்டு மணிக்கே ஸ்ரீலங்கா போயிட்டாள். இப்போ எந்த டெலிஃபோன் தொடர்பு ஒன்றுமே இல்லை. இது என்ன நேரம் வந்து காய்ச்சிட்டு ஒழிச்சு குனிஞ்ச நில போய் கதவை திறந்து உழுக்க போயிட்டான். உண்ட வீடு மே மாதம் நாலாம் தேதிக்குள்ளே நீ காசு கட்டையிலாட்டி முன்னங்களுக்கு நாங்கள் போக ஜன்னலால் பார்த்துட்டு நானும் மகளும் ரெண்டாவது மகளும் போக அண்டு தான் ஜன்னலால் பார்த்துட்டு ஜன்னல் கதவை திறக்காமல் இருந்தவள். வீடு விற்க இருக்கிறவங்கள்ட்ட அடித்து கேட்க அவங்க சொன்னாங்க, டூ ஹுந்திர ஃபெம்தி டியூஷன் இப்போ உடனடியாக பத்து மாதம் இவ காசு கட்ட இல்லை. அந்த
வணக்கம் உறவுகளே.
நாங்கள் உங்களோட Yarl Brothers.
இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் என்ன சம்பந்தமாக கதைக்க போகிறோம்னு சொன்னால்,
ஒரு பண மோசடி தான் இப்போ அதிகரித்து வர பண மோசடியை பற்றி தான் ஒரு விழிப்புணர்வு காணொளி தான் ஒன்று பார்க்க போகிறோம். அதோட வந்து அது வந்து இப்போ எங்கே அதிகரிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புலம்பெயர் தேசத்து நாட்டு நாட்டில் வசிக்கிறார்கள்ட்ட வந்து அப்படியான பண மோசடிகள் நிறையவே நடந்து கொண்டிருக்குது.
அதான் வெளிநாட்டில் வந்து ஆட்கள்கிட்ட காசுகள் மோசடி நடந்து கொண்டிருக்கு. என்னென்று சொன்னால்
அதை வந்து இப்போ தெரியாத ஆட்கள்கிட்ட இருந்து நடக்கிறத விட இப்போ சொந்தக்காரர்கிட்டே நிறைய நடக்குது. அப்படித்தான் நோர்வேலோட ஒரு அம்மாகிட்ட வந்து அவ கொஞ்சம் வயது போன அம்மா தான், அவகிட்ட கூட வந்து பண மோசடிகள் நடந்திருக்குது.
பண மோசடி நட
என்ன செய்கிறதுன்னு தெரியாம தான் அந்த காணொலியை கவலையோட வெளியிட்டிருக்கிறா. நாங்கள் அந்த காணொலியை கூட உங்களுக்காக இந்த வீடியோவில் பின்னால் இணைச்சிருக்கிறோம், நீங்கள் அதை பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நோர்வேலேருந்து ஸ்ரீதனம் மரியதாஸ் கதைக்கிறேன். இது நடந்த கதை உண்மை சம்பவம். என் என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், அவர் கனகாலமாக பழக்கமான ஒரு குடும்பம். அவன் என் மருமகன், எனக்கு அவருக்கு அவர் எனக்கு பழக்கம் இல்லை. ஆரம்பத்தில் எனக்கு அவரை தெரியாது. என் வீட்டை வந்தண்டு தான் தெரியும். வந்தண்டவர் எனக்கு சொன்னது, இன்னும் உங்களுக்கு தெரியுமேண்டி அப்படின்னு சொல்லி வந்து தனக்கு ஒரு சின்ன உதவி செய்ய சொல்லி உதவி செய்ய சொல்லி ஒரு காணி ஒன்று வீடு வீடு கட்டுறதுக்கு ஒரு உதவி செய்ய சொல்லி இருபதாம் ஆண்டு நாலு மாதத்துக்குள்ளே திரும்ப தந்துடுவேன். நாலே நாலு மாதத்துக்கு ஒரு இந்தியன் சுனித்தாண்ட ஒரு பொம்பளைக்கு கையெழுத்து வச்சு கொடுங்க ஆண்டி, அவளுக்கு ஒரு தரம் இல்லை, நான் நாலு மாதத்துக்குள்ளே இந்த பிரச்சனை உங்களை வெட்டி விடுறேன்னு சொல்லி என்னை கெஞ்சி மண்டாடி கேட்டு வேண்டினோம். அப்போ நானும் பார்த்தேன், உதவி செய்யத்தானே, ஒரு பிரச்சனையும் இல்லை. நாலு மாதத்துக்கு திரும்பவும் கேட்டேன், நான் நாலு மாதத்துக்கு செய்வியா? ஓம் அண்டி நம்புங்க நம்புங்க, நாலு நாலு தப்பினா ஆறு மாதத்துக்கு செய்வேன்னு சொல்லித்தான் என்னை கேட்டு வேண்டினேன். வேண்டி இன்றைக்கு இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தஞ்சாம் ஆண்டாக போயிட்டுது. இது நடந்தது இருபதாம் ஆண்டு மாரளி மாதம். நான் இருபத்தி ஓராம் ஆண்டு மார்கழி மாதம் காலையில் ஆப்ரேஷன் செய்தேன் நான். அதால் எனக்கு வந்து திருப்பி இவங்களோட தொடர்பு கொண்டு தொடர்ந்து திரியலாம் போயிட்டு. இப்போ ரெண்டு வருஷமும் வடிவாக ஒழுங்காக பஞ்சாதான் நிருந்தா அண்டண்டு வீட்டின் மகள் மூத்த மகள் ஒழுங்காக கட்டி கொண்டிருந்தாள். அவள்லாம் வண்ட பஞ்சாதி அண்டன் ரமேஷ் பஞ்சாதிக்கு பேர் நிருந்தா. ஆனால் அவள் இப்போ தற்பொழுது பேரை வந்து ஐரின் என்று மாற்றி வச்சிருக்கிறான். அப்போ ரெண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டும் ஒழுங்காக கட்டி கொண்டிருந்தவ பேருந்து எனக்கு காலையில் ஆப்ரேஷன் செஞ்சது அப்புறம் எனக்கு இவளோட தொடர்பு கொள்ள இல்லாமல் போயிட்டு கஷ்டமாக போயிட்டு. அப்போ நான் துண்டை தாங்கோ துண்டை தாங்கோ துண்டை தாங்கோ துண்டை தாங்கன்னு அன்னு சொல்லி கேட்டால் உண்மையாக நடந்ததுன்ற கதை ஆரம்பம் கொரோனா டீத். நாங்கள் பேங்குக்கு போயிடாது, பேங்கில் எந்த விஷயமும் செய்ய இயலாது எண்டத்தான் என்ன கேட்டவர் தங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்கண்டி, அந்த ஆஃபீஸ் எங்கட வீட்டுக்கிட்டத்தான், அதில் போய் நீங்கள் வந்து நெட்டில் முகம் பார்த்து கதைப்போம்னு சொல்லி வலிக்கிட்டு போ கூட்டிக் கொண்டு போனவர். அங்கே போனால் முகம் பார்த்து கதைக்க இல்லை. ஏன்னு சொல்லி கேட்டால் அது டாட்டாவில் ஏதோ பிரச்சனை வந்துட்டேன்டி, இது டிஜிட்டலில் கையெழுத்தை வையுங்க, நாங்கள் பேருந்து உங்களுக்கு துண்டு எடுத்து தாரமாண்டு. அப்போ நான் சொல்லி ஒரு கிழமையிலேருந்து நான் துண்டு ஒவ்வொரு நாளும் தம்பி துண்டு தம்பி துண்டு தம்பி துண்டி தாங்க துண்டு ஆண்டி ஏதோ டெக்னிக் பயிலாமண்டி நான் எடுத்து தருவேன், நீங்கள் பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்னு இப்படி ஒரு மூன்று மாதம் கழிச்சிட்டோம். மூன்று மாதத்துக்கு பிறகு இவன் ஸ்ரீலங்கா போயிட்டான். அப்போ நான் யார்கிட்ட துண்டு கேட்குறது, அண்டன் ரமேஷ் ஸ்ரீலங்கா போயிட்டான். அப்போ நான் இருந்தாட்ட அடிச்சு இருந்த அந்த துண்டு தரையில் பிள்ளைன்னு கேட்க, ஆண்டி அவர் தருவார் ஆண்டி, நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லையாண்டி, ஒழுங்காக வருமாண்டி, நீங்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பாரண்டி, பயப்படாதீங்க கொண்டு அவளும் சொன்னபடி. அப்போ நான் அந்த மூன்று மாதம் முடிய திருப்பி அதே வருஷம் இருபத்தி ஓராம் ஆண்டு மார்கழி நான் காலையில் ஆப்ரேஷன் செய்துட்டேன். அந்த பிரச்சனையோட நான் இந்த இதுகள் எல்லாத்தையும் மறந்துட்டேன். ஒழுங்காக காசு கட்டுறதால நானும் மறந்துட்டேன். இது வந்து இப்போ இந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு திரும்ப தொடங்குது. துண்டுகள் கட்டையிலன்னு எனக்கு அடிக்கடி இன்கசோ வருது. இன்கசோன்ற காரணம் காசு கட்டுப்படாட்டிக்கு வட்டி போட்டு வேறு ஒரு இடத்துல அனுப்புவாங்களோ இன்னொரு கொந்தோருக்கு. அந்த கொந்தோருக்குலேருந்து கடிதம் வந்தது. அப்போ நான் திருப்பி அவைகள்ட்ட அடித்து கேட்டேன், இருந்தா என்னம்மா இந்த காசெல்லாம் கட்டையில் என்னென்று, ஆண்டி ஒரு சின்ன சம்பளம் பெறுறது கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன்டி, சொரியண்டி நாங்கள் கட்டுறோம் துண்டை அனுப்புவோம்னு சொல்லி சொல்ல நான் துண்டை அனுப்பி கொண்டிருந்தேன். இவ்வளவு நம்பிக்கையில் தான் நடந்துட்டுருக்கு. இப்போ எனக்கு கடைசி இந்த க இருபத்தி மூன்றாம் ஆண்டு முடியும் மட்டும் எனக்கு டூ கொமா சிக்ஸ் மில்லியன் என்ற வீட்டை வந்து வச்சு முப்பது வருஷம் காட்டி எழுதினது எனக்கு தெரியவே தெரியாது. அப்போ நான் பதினையாயிரம் பதினையாயிரம் தானே கட்டா விட்டாலும் என் சம்பளத்தில் கழிப்பேன் துணிவில் தான் இருந்தேன். இப்படியே நடந்துட்டு போய்க்கல. இருபத்தி நாலாம் ஆண்டு நான் கனடா அமெரிக்கா போயிட்டேன். போயிட்டு திருப்பி நான் வந்து ம ஜனவரி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி தான் திரும்ப வந் எட்டாம் தேதி தான் வந்தேன். நான் ஜன பிப்ரவரி ஆறாம் தேதி தான் நான் திரும்பி வந்தேன் அமெரிக்காவிலேருந்து. சாரி, மன்னிச்சு கொடுங்கோ, மாசி மாதம் ஆறாம் தேதி தான் வந்தேன். வந்து நான் வெளியில் எங்கேயோ போயிட்டு திரும்பி நான் வந்து பார்க்குறேன், போஸ்ட் பாக்ஸ் என்ற கடிதம் போடுற இது கடித பெட்டிக்குள்ள வந்து ஒரு கடிதம் ஒன்று கிடக்குது. அது திங்கூஸ்லேருந்து வந்திருக்கு. அப்போ திங்கூஸ்லேருந்து வந்திருக்கேன் இன்றைக்கு நானே நான் எல்லாம் ஒழுங்காக ஆட்டோமேட்டிக்காக கட்டுறேன், நான் எனக்கு ஏன் திங்கூஸ்லேருந்து வரணும் ரெண்டு போட்டு நான் உடைச்சி பார்த்தால் உண்ட வீடு மே மாதம் நாலாம் தேதிக்குள்ளே நீ காசு கட்டையிலாட்டி இந்த வீட்டின் முழு தொகையும் கட்டாட்டிக்கு நாங்கள் டூ கொமா ஒத்தவுக்கு, அப்போ இவ கட்டா விட்டதுல அந்த டூ கொமா சிக்ஸ் வந்து டூ கொமா ஒத்தவா வந்துட்டு கட்ட டூ கொமா ஒத்தவுக்கு நாங்கள் வீடு விற்க போகிறோம் அண்டு போட்டிருக்கிறான். அப்போ நான் கடந்தது வாச்சிட்டு நான் தலையில் கையை வச்சு குளறி அழுது கொண்டு இது என்னடா கரைச்சல் நடந்தது ரெண்டு போட்டு இவைக்கு அடித்து உடனே அடித்து கேட்டால் அண்டி இந்த வாரன்னு சொல்லி வந்தான். வந்து அண்டன் ரமேஷ் வந்தான். என்னண்டி இது ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கண்டி, ஒரு வித பயம் இல்லை, நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாதீங்க, ஒரு அடிச்சு கதையங்கோ, நாங்கள் இதை வேறு விதமாக கட்டி இதை செய்யலாம்னு சொல்லி செய்வோம்னு சொல்லி நான் கேட்க, பின்ன நான் சரியாண்டு அவங்களுக்கு அந்த வீடு விற்க இருக்கிறவங்கள்ட்ட அடித்து கேட்க அவங்க சொன்னாங்க டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி டியூஷன் இப்போ உடனடியாக பத்து மாதம் இவ காசு கட்ட இல்லை, அந்த பத்து மாதம் கட்டாத காசை பதினாலு நாளைக்குள்ள நீங்கள் கட்டுவீங்களா இருந்தால் இந்த லோனை நாங்கள் வச்சு கொள்ளுவோம். இனிமேல் இந்த லோனுக்கும் பேங்குக்கும் அலுவல் இல்லை, இது வந்து எங்களோட கைப்பட வந்துட்டு நீங்கள் எங்களுக்கு தான் காசு கட்டணும், ஒரு நாள் பிந்தினா கூட நாங்கள் உடனடியாக இந்த நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி சொல்ல இவன் பக்கத்தில் நின்று கொண்டு சொல்கிறான், ஓமண்டி ஓமண்டு சொல்லுங்க ஓமண்டு சொல்லுங்க பதினாலு நாளைக்கு கட்டுறேன். அப்போ பதினாலு நாளைக்கு என்னண்டடா கட்டலாம்னு சொல்லி கெஞ்ச அண்டி நீ கொண்டு கொஞ்சம் யோசிக்காங்க கொண்டு வருவேன்னு சொல்லி போட்டு போனவன் போனவன் மூன்றாம் நாள் ஸ்ரீலங்கா போயிட்டான். திருப்பி ஸ்ரீலங்கா போயிட்டான் நான் திருப்பி அவள்கிட்ட அடிச்சு அடிச்சு பஞ்சாதிட்ட அடிச்சு கேட்க அவள் அண்டி உங்களோட காசில் விழாத்தான் போனவர், கொண்டு வருவார் கொண்டு வருவார், ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க ஒன்றுக்கும் யோசிக்காதீங்கன்னு சொல்லி கொண்டு இருந்தவள். பேந்து எட்டாம் தேதி நான் திருப்பி மாசியை திருப்பி அவன் போய் முடிய நான் திருப்பி பேந்து போகிறேன் அங்கே வீட்டை போயிட்டு த என்ன மாதிரி பிள்ளை என்ன செய்கிறாங்க இப்படி இப்படி பிரச்சனை இருக்கம்மா, பதினாலு நாளுண்டா இந்த இடக்கண்டு வந்துடும் என்ன மாதிரி அன்று நடித்ததோ கொண்டதோ அன்றி நான் டெலிஃபோனோடையே இருந்து இருந்து இருந்துன்னு களைச்சி போயிட்டேன்டி, என் கண்ணை பாருங்கோ என் மூக்கை பாருங்கோ, என் வெளி எனக்கு நித்திரை இல்லையாண்டி, நான் நித்திரை குளிசை போட்டு செய்கிறேன், எனக்கு ரெண்டு நாள் தவணை கொடுங்கோ அண்டி, நான் வந்து உங்களுக்கு இந்த காசை என்ன மாதிரி தாரேன்றதை நான் சொல்கிறேன். இப்போ இப்போ ரெண்டு நான் ஒரு செவ்வாய்க்கிழமை வேண்ட வீட்டை போகிறேன். அவள் சொல்கிறாள் வியாழக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல முடிவு தருவேன் ஆண்டியான். அப்போ நாங்களும் இனிமேல் என்ன செய்கிற பொம்பளால் இப்படி என்னென்று கூத்தாடையலான்னு சொல்லி போட்டு வந்துட்டோம். அண்டு தான் இவள் எங்களுக்கு நாங்கள் போக ஜன்னலால் பார்த்துட்டு நானும் மகளும் ரெண்டாவது மகளும் போக அண்டு தான் ஜன்னலால் பார்த்துட்டு ஜன்னல் கதவை திறக்காமல் இருந்தவள். சரியான சினோ, நான் காலை அப்படி செஞ்சத கால் நிற்க இயலாது, நான் வீட்டில் நின்ற உடுப்போட போனேன், காலெல்லாம் கொதிக்குது, போய் பெல் அடிக்க அடிக்க திறக்க இல்லை. இப்போ வந்து கண்ண நேரமாக நாங்கள் ஒரு அரை மணத்தி அது மேலே பெல் அடிச்சுட்டு வாசல்லே நிற்கிறோம், திறக்கவே இல்லை. இப்போ வந்து திருப்பி மகள் மகள் கதவுல தட்டாமல் திறக்க இல்லை. பார்த்தா மகளின் கடை மகளின் டெலிஃபோனுக்கு போலீஸ் டெலிஃபோன் அடிக்கிறான், லில்லிஸ்வரம் போலீஸ். என்னன்னு சொல்லி கேட்டால் நீங்கள் அவளை தா தாக்க வந்திருக்கிறீங்களாம், திரேப்ப ஒன்று வந்திருக்கிறன்றால் நடுங்கிறாள். அப்போ மகள் திருப்பி அவள்கிட்ட கேட்டாள், நாங்கள் ரெண்டு பொம்பளைகள், இவள் ஜன்னல் கால கண்டுட்டு தான் செய்தவள், ரெண்டு பொம்பளைகள் நாங்கள் என்னென்று திரேப்ப பண்ணுவோம் சொல்லுவா, நீ வேணுமெண்டா வந்து பார், நாங்கள் எத்தனை பேர் நிற்கிறோம் வந்து பாருன்னு சொல்லி சொன்ன உடனே அவன் சிரிச்சிட்டு, ஏன் அவளை இப்படி சொல்கிறாள் தெரியா, நடுங்கிறாள் நின்று கொண்டு, பொறுப்பு அஞ்சு நிமிஷத்தில் திறக்கிறேன் என்று சொல்லி சொல்லத்தான் மகள் சொன்னால், நாங்கள் மேஸ்ட்ரோ போலீஸில் வைக்க என்ட்ரி போட்டிருக்கிறோம் இன்றைக்கு, அந்த என்ட்ரியில் போலீஸ் தான் சொன்னவன் இவரோட போருக்கா சமாதானமாக கதைக்க சொல்லி அது கதைக்கத்தான் வர அவள் இப்படி உங்களை சொல்கிறான்னு சொல்லிச்சுன்னா அவன் சொன்னான், அவன் பெருந்தும் சிரிக்கிறான், சிரிச்சிட்டு இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு திறப்பாளன். வந்து திறந்தவள் கதவை எங்களை உள்ளுக்கே கூப்பிட இல்லை, அந்த கதவு வாசல்லையே வச்சு கொண்டு தான் இறுக்கி பிடிச்சு கொண்டு நின்று கொண்டு சொல்கிறாள், மண்டி ரெண்டு நாள் தவணை விடுங்கோ, காலண்டும் கூட விழுந்து கும்பிட்ற நன்றி, நான் உங்களுக்கு வியாழக்கிழமை ரெண்டு மணிக்கெல்லாம் மறுமொழி தருவேன் சொல்லிட்டு வியாழக்கிழமை அவள் பன்னெண்டு மணிக்கே ஸ்ரீலங்கா போயிட்டாள். இப்போ வந்து டெலிஃபோன் தொடர்பு ஒன்றுமே இல்லை. இது இப்பளவும் மாசியில் முடிஞ்சது. பேருந்து பேருந்து வந்துட்டாள். பேருந்து ஒரு பன்னெண்டு நாளையில வந்துட்டாள். வேற நானும் ஒவ்வொரு நாளையும் டெலிஃபோன் அடிக்கிறேன், என்ன பிள்ளை என்ன பிள்ளை என்ன பிள்ளைண்டா, ஓமண்டி அண்டன் வந்தன் இருக்குது, அண்டன் வந்தன் இருக்கு, உங்க கூட அலுவலாம் செய்வேன், உங்க கூட அலுவலாம் செய்வேன்ட்டு. இது ம பேருந்து கடைசியாக பங்குனி போய் சித்திரை ஆயிட்டு. சித் அப்போ சித்திரையில அவனும் வந்துட்டான் நீங்கள். அப்போ நான் திருப்பி ஒரு நாளும் அண்டன் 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 என்ன காசு என்ன காசு என்ன அண்டன் இருந்தாண்டு ஒவ்வொரு நாளும் காலம் பின்னரம் மாறி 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 டெலிஃபோன் அடிப்பேன். பத்து திறம் அடித்தா ஒருக்கா அடுப்பினோம், அடுத்து போட்டு சொல்லுவேன் அண்டி இந்த அளவில் தான் ஓடி திரியிறோம். இப்படியே அலைஞ்சு கொண்டு திரியா திருப்பி நான் என் பேர் என்ற பேர்த்தே சித்திரை மாதம் ஏழாம் தேதி ஏழாம் தேதி பேர்த்தேக்கு நான் போ போகாமல் அப்போ நான் சொல்கிறேன், முதல் நாள் இருந்தாக்க இருந்தால் நான் கட்டாயம் வருவேன் வீட்டை, பிறந்த நாள் அர்வன் பிறந்த நாள் நான் பேர்த்தேக்கு போக மாட்டேன் கூட இல்லாட்டி நீங்கள் பேர்த்தேக்கு போங்க. நான் சொன்னேன், பிள்ளை எனக்கு பேர்த்தே முக்கியம் இல்லை, என் வீடு முக்கியம் பிள்ளை, மே மே மாதம் அஞ்சாம் நாலாம் தேதிக்குள்ள வீடு விற்க போகிறான்னு என்ன பிள்ளை கதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆண்டி நாங்கள் வீடு விற்க விட மாட்டோம், நம்புங்க நம்புங்க என்று சொல்லி போட்டு நான் சொல்ல அப்போ வெற்றுவன் வருவேன் சொல்ல நம்பையில போயிட்டாள். அப்போ நான் வீட்டை போய் பெல் அடிக்கிறேன், ஒருத்தரும் இல்லை, வீடு ரெட்டு மாதிரி கிடக்கு. இப்போ அப்போ நான் சரி நான் காரில் போனான் இருக்கிறேன். வெளியில் இருக்க நான் நாலு அஞ்சு மணிக்கு போனேன். நான் ஏழு மணி எட்டு மணி இருக்கும் மாமியார் வாரா. அப்போ மாமியார் வரா என்ன கண்டுட்டா, கண்டுட்டு என்ன மற்ற மாளோட காருக்கு இருந்துட்டு கண்ண நேரம் வந்து காய்ச்சிட்டு ஒளிச்சு குனிஞ்ச குனியில போய் கதவை திறந்து உழுக்க போயிட்டான். அப்போ நான் போய் என்ன செய்தேன், வீட்டு வீட்டு வீட்டுக்கு முன்னால் செல்ஃபி எடுத்து அவளுக்கு போட்டேன். இருந்தா நீ நம்பாம கதைக்காத, உன்னுடைய அம்மாவைங்கள் உண்ட அம்மா இப்போதான் வீட்டை வந்து உள்ளாட்டு கதவை பூட்டி கொண்டு போறான், உண்ட வீட்டுக்கு முன்னால் நிற்கிறேன், நீ எனக்கு இப்போ வர போறேன் ஆண்டி, நாங்கள் ஸ்வீடனுக்கு ஆண்டி சாமான்கள் வேண்ட போனாங்க, இப்போ வர இல்லாது நீங்கள் போங்க, நாங்கள் பேருந்து வந்துட்டு நாளை கதைப்போம் இதை பற்றி. அப்போ நான் திருப்பி பேருந்து மெல்லிங் போட்டேன். திருப்பி நான் அப்படி கதைக்கிறதுக்கு வரையில பிள்ளை, சமாதானமாக சந்தோஷமாக கதைக்கிற நிலைமையில நான் இல்லை, என் வீடு வீடு போக போகுதுன்னு நான் குளறி அழுது ஒன்று சொல்ல அப்போ நாங்கள் வர லேட் ஆகும், அப்போ என்ன செய்ய போகிறீங்கன்னு தெரியல பார்ப்போம் வந்துட்டு ஒன்றரை மணி தேரத்தில் வரையினோம், ஒன்பதரைக்கு வரையினோம். வேற நான் பின்ன வந்துட்டு வாங்க வேண்டிய உள்ளுக்கு கேட்க நான் இவ்வளோ நேரம் இந்த குளிருக்கன்னுட்டேன். நான் டொய்லெட்டு கூட போக வழி இல்லாமல் நான் போய் ஒரு பத்து கிலோ மறைஞ்சு போய் டொய்லெட்டு வழியில் இருந்துட்டு வந்தேன். நான்
ஒரு அந்த அம்மா ஒரு வயசு போன அம்மா, நோர்வேல இருக்கிற அம்மா. அந்த அம்மா வந்து காசு கேட்க போன இடத்துல அடிச்சு கூட இருக்கிறோம், பயமுறுத்தி அடிச்சிருக்கிறோம். அதெல்லாம் ஒரு என்னன்னு சொல்ற ஒரு தாக்குற மாதிரி, என்ன ஒரு மனசையும் தாக்குற மாதிரி ஒரு மன வேதனைக்குரிய விஷயம் தானே.
அவர் நம்பித்தான் அந்த காசை கொடுத்தவா. அதை கூட கேட்க போன இடத்துல அவ அடித்து துன்புறுத்தி போலீஸ்கிட்ட வந்து தாங்கள் ஏதோ கடன் கொடுத்த மாதிரி அவ அவக்கு கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து அந்த போலீஸ் வந்து கூட இவ விசாரிச்சிருக்கணும். மற்ற பல மணி நேரமாக வந்து வீட்டுக்கு வெளியில வெளியில கூட அவ காக்க வச்சிருக்கணும். அதில் கூட அவளுக்கு வந்து ஆப்ரேஷன் கூட காலில் நடந்திருக்கு. அந்த காலோட குளிருக்க ஒரு ரெண்டு மூன்று மணித்தியாலத்துக்கு மேலே அவ வெளியில நிற்க விட்டு அவ உள்ளுக்கு இருந்து கூட கதவுகளை திறக்காம கூட நிறைய அந்த கொடுமை மாதிரியெல்லாம் செய்து அந்த கொடுக்க போன கொடுத்த காசை கேட்க விடாம கூட க சரியா கஷ்டப்படுத்தி இருக்கணும்.
ஏன்னாடா இப்ப கடன் கொடுத்தாக்களை விட கடன் வாங்கினாக்கள் பயப்பட மாட்டாங்க, இப்ப கொடுத்தாக்கள்லாம் பயப்பட வேண்டிய நிலைமையில இருக்குது இந்த சமூகம் வந்து.
என்ன செய்கிற, வீட்டுக்கும் போயிடலாம் ஒரு இடம் போயிடலாம், என்ன செய்யறது? அப்படி அப்படி கஷ்டப்பட்டு நான் ஒன்பதரை அஞ்சு மணிலேருந்து இரவு ஒன்பதரை மட்டும் நிற்க வந்து வாங்கொண்டு நான் சொன்னேன், நான் வரையில தம்பி, என்ன பிரச்சனை தீர்த்து விடுங்க. இல்லை வாங்க, நீ வந்து தான் கதைச்சா தானே இருந்து கதைச்சா தானே இதுக்கெல்லாம் முடிவெடுக்கலாம். நான் சொன்னேன், அப்போ இவ்வளோ காலம் கதைச்சு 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 முடிவெடுத்தாச்சு. நான் ஒருத்தருக்கும் தெரியாமல் மூன்று வருஷம் ஒழிச்சிருந்த கதை எனக்கு பப்ளிக்கு வந்துட்டு வீடு விலப்பட போகுது, என்ன இப்போ நீங்கள் கதைக்கிறீங்க? அண்டே இல்லையண்டி வாங்க வேண்டி வாங்க வேண்டியாண்டு ரெண்டு பேரும் சொல்லிச்சுன்னா பொன்னே சொன்ன கூப்பிடும், பொன்னே சொன்ன எல்லாம் இப்படி கதைச்செல்லாம் பிள்ளை பொன்னே சொன்ன கூப்பிட்றேன்னு சொல்லி போட்டு போயிட்டு வரையில்லை. அப்போ நான் திருப்பியும் பொன்னேசுக்கு நான் ரெண்டு மூணு தடவை டெலிஃபோன் அடிக்கிறேன், தம்பி இப்படி இப்படி பிரச்சனை நடந்துருக்கு வாண்டு. பொன்னேசன் டெலிஃபோன் அடிக்கல, இப்போ டெலிஃபோன் அடிக்கல. இப்போ இந்த பொன்னேசன் என்ன கூட்டி என்ன வரேன்னு சொல்லி போட்டு போனவர் பொன்னேசன் வரையில் ஒன்றும் வரையில. வேக்கடிச்சு என்னம்மா தம்பி நீங்கள் டெலிஃபோன் எடுக்கிறீங்களா இல்லை வாரீங்களே இல்லை வாங்க ஒருக்க பொன்னேசன் வரையில நீங்களும் வரையில வாங்க எனக்கு ஒரு மடிவு சொல்லுங்க. போலீஸ் வருது. போலீஸ் வந்து சொல்லுது என்ன என்னத்துக்கு நீ நிற்கிற, வேண்ட வீட்டில் நிற்கல, வீட்டு நிற்க லோவில்லை உனக்கு, இந்த நேரத்தில் வந்து நீ ஒரு பொம்பளை அப்படி நிற்கப்படா, நீ போகணும் வீட்டேன்னு. அப்போ நான் சொன்னேன், இவர் எனக்கு அடிச்சிட்டார், இப்படி இப்படி எனக்கு காசு வரணும் என்று சொல்ல டக்குண்ட புருஷனும் பஞ்சாயம் மோடி வந்து, ஓ நாங்கள் எங்கட தந்தை தான் நாங்கள் காசு கொடுக்கணும் தான், ஆனால் அவள் வாராவில்லை ஒரே சத்தம் போட்டுருக்குறோம், எங்களுக்கு பிள்ளைகள் இருக்கு நித்திர உள்ளலான்னு சொல்லி சொன்னோம். போலீஸ் என்ன எனக்கு எல்லாத்தையும் கேட்டு நடந்து எல்லாத்தையும் இப்போ நான் இவனை அடித்த கதை இப்படி காசு பண்ணின கதை எல்லாத்தையும் சொல்லி எழுதி ரெக்கார்ட் பண்ணி என்ன சொன்னான் போலீஸ் உடனடியாக கொண்டே நீ மேஸ்ட்ரா போலீஸில் குடண்டு. அப்போ நான் இது வந்து அடுத்த நாள் மேஸ்ட்ரா போலீஸில் ஞாயிற்றுக்கிழமை கொடுக்க இயலாது, சனிக்கிழமை நடக்குது, ஞாயிற்றுக்கிழமை கொடுக்க இயலாது. இப்போ இந்த நான் திங்கக்கிழமை கொண்டே கொடுத்தேன். நான் ஞாயிற்றுக்கிழமை நான் இப்போ நான் அடிச்சு என்ன தள்ளி விடுத்து அந்த கதவுல பிடிச்சி இழுத்தாலே நான் கை நொந்து நான் லேவாத்து போனேன். லேவாத்து போய் அங்கே அவங்களெல்லாம் எல்லாம் எடுத்து மென்டாலிட்டியாக நீ சரியாக தாக்கப்பட்டு போனேன்ட்டு எனக்கு நித்திர குடிசை தந்து என்ன ஒரு நாள் ஆஸ்பத்திரியில் வச்சிருந்து விட்டவங்க.
இவ்வளவு தான் நடந்த உண்மை. இதுக்கு இப்பவும் என்னன்னு சொல்லி கேட்டால் படம் ஓடினோம், எந்த காசுலாம் படம் எடுத்து ஓடினோம், படம் எடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்போ என்னன்னு சொல்லி கேட்டால் தாங்கள் என்னோட த என்னோட பிஸ்னஸுக்கு வந்தேன்னு சொல்லினோம். பிஸ்னஸுக்கு வந்தால் ஏன் எந்த பேர் எந்த இடத்துலையும் பதிவடையலை? சரி, நான் பிஸ்னஸுக்கு வந்தேன்னு சொல்கிறேன், ஒத்துக்கொள், நீங்கள் சொல்லுங்க, நான் ஒத்துக்கொள்கிறேன். எங்கே எந்த பேர் நீங்கள் காட்டினீங்கள்? என் பேர் ஏன் சுனிதா என்ற பேர்லேருந்து எடுத்தீங்கள்? எந்த பேர் நான் நான் சுனிதா கன்சர்னிஸ்டா போனால் எந்த கையெழுத்து ஒரே ஒரு கதன் வச்சது. ஆனால் எந்த கையெழுத்து பதினஞ்சு இடத்துக்கு மேலே பாவிச்சிருக்கிறீங்க. என்னண்டு நான் பெரிய இல்லை. இதெல்லாம் செய்ததார் நிருந்தா நிருந்தாதான் என் டேட் ஆஃப் பர்த் அதுகள் எல்லாத்தையும் வச்சு தான் தான் சொல்லி செய்தாது. இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? காசு கூட நிருந்தாதான் எடுத்திருக்கு. சுனிதாண்ட பேர்லேருந்து காசு நிருந்தாண்ட கொந்தரத்தான் போயிருக்கு. நிருந்தா காசு கட்டாட்டிக்கு என்னத்துக்கு எந்த பேர்ல இருந்த லோனுக்கு காசு கட்டினவன் two hundred two hundred sixty thousand கட்டியிருக்கிறாள். என்னத்துக்காக கட்டினவள்? இதை வந்து நீங்கள் ஆறுண்டாலும் ஒரு மனச்சாட்சி உள்ள நீங்கள் கேளுங்க, கூப்பிட்டு வச்சு அவளை கேளுங்க, இப்படி ஏன் பிள்ளை நீ அந்த அவன்கிட்ட பேர்ல காசு கட்டினேன், காசு நீ அவட்ட எடுக்க இல்லை, நீங்கள் அவ கொடுக்கும் அது இல்லை, ஒன்று மில்லியன் சொல்லி சொன்னால் எந்த பேர்ல கட்டினா அவ்வளோ துண்டு நான் வச்சிருக்கிறேன், எடுத்து வச்சிருக்கிறேன். இன்க சோக்காரியட்ட கூட நிருந்தா குட்டினா என்ன தந்தேன்னு சொல்லி கதைச்சு ஓஃபரை பண்ணி கட்டி கட்டி வச்சவள் காசு அந்த மாதமே கட்டினவள். இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டே இவளுக்கு தன்னை இப்போ சொல்லி கொண்டு தெரியலாம். இருபத்தஞ்சாம் ஆண்டா போச்சு தனக்கு கதை தெரியாண்டு. இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து இவள் காசு கட்டி கொண்டிருக்கிறாள். தெரியாமல் என்னன்னு கட்டுவாள். அதுக்கு நியாயம் சொல்லுங்க. இவள்ட விட்டே நான் போய் இன்கம் சோக்காரியோட கதைச்சு நான் உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுத்து நான் காசு கட்டுறதுக்கு அது போல இல்லையான்னு சொல்லிச்சுன்னா இவளை இவள் உண்மையா தான் என்னட்ட ஒன்று மடுக்கையில கொள்ளையிலண்டா வர சொல்லுங்க. ஏதாவது ஒரு அந்தோணியார் கோயில் எங்க ஒரு கோயில வந்து ஒரு சுவாமிக்கு முன்னாலே அல்லது எங்கட சைவ கோயிலுக்கு முன்னாலே வந்து நான் நெருப்பு கொடுத்துட்டேன், நான் தீ குடிக்கிறேன், அவளை வந்து அதில் வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்க. தான் செய்யலையாண்டு தனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லையாண்டு அப்படி ஒரு சத்தியத்தை அவளை செய்ய சொல்லுங்க. நன்றி. இது எல்லாருக்கும் இதை கேட்குறவங்களுக்கு நன்றி. இதை வந்து ஆறண்டாலும் ஒரு ஆள் முன்னின்று செய்யுங்க. கூப்பிட்டு அவளை விளங்குங்க. அண்டன் ரமேஷையும் நிருந்தாவையும் கூப்பிட்டு இருந்தா பிள்ளை பிள்ளைகளுக்கு கூட எல்லாருக்கும் தெரியும், மாமியார் சகலருக்கும் தெரியும். நான் எந்த கோயில் என்றாலும் வந்து நான் சத்தியம் பண்றேன். இவ என்னட்ட ஏமாத்தி எடுத்தேன், அவ தங்களை ஏமாத்தி எடுக்கல, நான் பிஸ்னஸ்க்கு வந்தாண்டு அவையும் சத்தியம் பண்ண சொல்லுங்க. உண்மையாண்டா அவையும் உண்மையாண்டா அவையும் சத்தியம் பண்ண சொல்லுங்க பாப்பா. நன்றி.
மற்றது மறக்காம அவாக்கு எதுவும் இதுக்கான முடிவுகளை எடுக்கலாம்னு சொன்னால் கொமெண்ட்ல சொல்லுங்க, அவ பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவா. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. என்னன்னு சொன்னால் விழிப்புணர்வு, எல்லாருமே அவதானமாக இருந்து கொள்ளுங்கன்றதுக்கான தான். ஏன்னாடா இப்போ கடன் கொடுத்தாக்களை விட கடன் வாங்கினாக்கள் பயப்பட மாட்டாங்க, இப்போ கொடுத்தாக்கள்லாம் பயப்பட வேண்டிய நிலைமையில இருக்குது இந்த சமூகம் வந்து.
அப்படித்தான் இருக்குது. இது வந்து ஒரு அஞ்சு வருஷமாக நடக்கிற பிரச்சனை. ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, அஞ்சு வருஷமாக அவள் கடனை கொடுத்துட்டு கேட்டு கொண்டு திரியிறா.
சரி, தொடர்ந்தும் நீங்கள் இதை பற்றின விடயங்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
இப்படியான விடயங்கள்ல இருந்து உங்களை பாதுகாத்துக்கொள்ளுங்க, அதைத்தான் நாங்கள் சொல்லுவோம்.